சூலூர் அருகே அண்ணன்மார் தங்காத்தாள் திருக்கோவில் படுகள திருவிழாவில் சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை ஒரு சேர ஒயிலாட்டம் மற்றும் வள்ளி கும்மி நடனமாடியது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. கோவை மாவட்டம் சூலூர் அடுத்த காடம்பாடி கிராமத்தில் நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த அண்ணன்மார் மற்றும் தங்காத்தாள் திருக்கோவில்கள் உள்ளன. இக்கோவிலில் பிரசித்தி பெற்ற படுகள திருவிழா கோவில் சீரமைப்பு பணிகளால் கடந்த 13 ஆண்டுகளாக நடத்தப்படாமல் இருந்தது. அண்மையில் அண்ணன்மார் கோவில் புனரமைப்பு பணிகள் நிறைவுற்ற நிலையில் குடமுழுக்கு விமர்சையாக நடத்தப்பட்டது. இதனையடுத்து ஊர் பொதுமக்கள் இணைந்து படுகள பெருவிழாவை நடத்த முடிவெடுத்தனர். அதன்படி படுகள பெருவிழா கடந்த 10ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. விழாவின் இரண்டாம் நாளான இன்று கிராமிய கலைகள் பறைசாற்றும் விதமாக கிராமிய கலைகள் குறித்து இளைய தலைமுறையினருக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலும் ஸ்ரீ அம்மன் கலைக்குழு சார்பில் ஒயிலாட்டம் மற்றும் வள்ளி கும்மி உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் அம்மன் கலைக்குழு மூலம் இலவசமாக கிராமிய கலைகளை பயிலும் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த சிறுவர் முதல் இளைஞர்கள் மற்றும் பெரியவர்கள் என வயது வித்தியாசமின்றி ஒரு சேர ஒரே மாதிரியான நடன அசைவுகளுடன் ஒயிலாட்டம் மற்றும் வள்ளி கும்மி ஆடி அசத்தினர். வண்ண உடைகளில் பெண்கள் மற்றும் சிறுவர்கள் கிராமிய பாடல்களுக்கு ஏற்ப நடனமாடியது அங்கு கூடியிருந்த பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது.
இந்த குமி யானை மலை ஆண்டி நகர் கிணையாம் ஓயவர் உரைப்பா சொல்ல வந்தால் இந்த நகர் கிணையாம்.
சைசா சொல்லு.
தானானே நன்னே நானே நன்னாம்.
ஆம் ஐயா தன்ன நன்னே நன்னே நானே நன்னா.
தரிங்கத்தை சைசா சொல்ல.
நானே நன்னா. நானே நன்னே நானே நன்னா.
ஆம் தையா பட்சிகளாம் நல்ல பறவைகளாம். பறவைகளாம் பலவிதமாய் வந்திறங்குதுபார் பாடுதுபார்.
சைசா சொல்லு. ஆம் ஐயா தன்ன நன்னே நன்னே நானே நன்னா.
தரிங்கத்தை
நானே நன்னா.
தைசா சொல்லு.
நானே நன்னே நானே நன்னா.
ஆம் தையா.
ஆம் ஐயா தன்ன
தரிங்கத்தை செய்த சொல்லு. ஆந்தையா அன்னம் போலே நல்ல வள்ளி மரம், வள்ளி மரம் அனுப்பும் அம்மா தினை காவலுக்கு. தரிங்கத்தை செய்த சொல்லு. ஆந்தையா போகவில்லை. தரிங்கத்தை செய்த சொல்லு. ஆந்தையா எங்கிருந்தோ நல்ல வாங்கி வரும், வாங்கி வரும். இருபுறமோ வந்து சூழ்ந்து வர. தரிங்கத்தை செய்த சொல்லு. ஆந்தையா நன்னே நன்னே நானே நன்னாம், நானே நன்னாம். தையத்தகையோம் தாரா தையத்தைய தையத்தாம் தையத்தை.
அம்மன் கலைக்குழுவை தொடர்ந்து
தையத்தானா நன்னே நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா.
நன்னே நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா.
வளையல் வளையல் என்று கந்தர் வள்ளி இரு
நானே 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 நன்னா.
ஜெய கிழகிளையா வளை தோளிலிட்டு கந்தர் கீர்த்தியுடன் குணம் பார்க்க போறார்.
நானே நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா.
ஜெய தோள் மாத்தி கந்தர் தோளிலிட்டு கொஞ்சம் தூக்குடன் கம்பளம் மேலணிந்து.
நானே நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா.
ஜெய நெத்தியிலே ராமிலே கந்தர் செண்டு கொண்டு கொஞ்சம் காரிலையா குணம் பார்க்க போறார்.
நானே நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா.
ஊனாங்கோடி பிடுங்கி கந்தர் ஒன்னு ரெண்டா வளையல் செய்து.
நானே நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா.
ஜெய காசு கோரு வளையல் பெண்ணை கண்ணாடி வளையல் மூணு காசு.
நானே நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா.
ஜெய பணத்து வள நல்ல பவளோ வள உந்தன் பார்வைக்கு செய்ததோ ரத்ன வள. ஜெய நீலோ வள நல்ல கோலோ வள உந்தன் நிறத்துக்கு செய்ததோ வச்சோ வள.
நானே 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 நன்னா. வந்தார் பூண தருக தன்னர் வள்ளி இருக்கும் வனன். நல்லடி போலங்க. ஐயா கொங்கையுட மலையர்க்கு நல்ல கோதையர்க்கு கோதையர்க்கு பல்சூரக்கு நல்ல பல்கோடுக்க. நல்ல நல்ல பெருமைக்கு வாழ்ந்திருக்கும் நாளிலேதான் அந்த நாளிலேதான்.